வணக்கம். ஆர்பி உதயகுமார் வந்து மீண்டும் மீண்டும் ஓபிஎஸ் குறித்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன் இவர் தொடர்ந்து ஓபிஎஸ் குறித்து பேசுறாரு, ஏன் அது சர்ச்சை ஆகுது அப்படின்றது தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மதுரை மாவட்ட அதிமுகவில் மட்டும் இல்லாமல் தென் மாவட்ட அதிமுகவிலுமே ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் இல்லாமல் எந்த தொகுதியிலுமே ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அதனால தான் ராஜன் செல்லப்பா, செல்லூர் ராஜு இவங்கெல்லாம் வந்து ஓபிஎஸ் அண்ணன் கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தால் போதும், எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி நாங்களே சேர்த்து வைப்போம் அப்படின்லாம் பேசியிருந்தாங்க. ஆனால் திடீர்னு குருல குறுக்க வந்து ஆர்பி உதயகுமார் வந்து நேற்றுலேருந்து அதுக்கு முந்தினலாம் வந்து ஓபிஎஸ் வந்து ஒரு ரெட்டையில எதிர்த்து நின்னாரு, அவர் வந்து ஒரு பிணத்திற்கு சமமாயிட்டாரு அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு பேசினாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் ஓபிஎஸ் எங்கள் கட்சிக்குள்ளே வந்துட்டா நமக்கு எதுவுமே இல்லாமல் போயிடுமேன்ற ஒரு அதிருப்தியில் ஓபிஎஸ் வரக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக திட்டமிட்டு சர்ச்சை கிளப்புறாரு. அதாவது தொடர்ந்து ஓபிஎஸ் குறித்து பேசுறது, அவருடைய மகன் குறித்து பேசுறது, இவங்கெல்லாம் குறித்து பேசணும்னா இது தொடர்பாக வந்து செய்தியாளர்கிட்ட வந்து ஓபிஎஸ் கிட்ட வந்து கேள்வி எழுப்புவாங்க. அவர் நம்மளை ஏதாவது சொல்லுவார், அதை மறுபடியும் நம்ம பேசி ஒரு கான்ட்ரவர்சி ஆக்கி ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்தலாம் அப்படின்னு தொடர்ந்து ஆர்பி உதயகுமார் வந்து முயற்சி செய்துட்டு இருக்காரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்லாம் வந்து ஆர்பி உதயகுமார் குறித்து பேசுறதை வந்து ரொம்பவே தவிர்த்துட்டு வந்தார். செய்தியாளர் சந்திப்பின் போது கூட ஆர்பி உதயகுமார் பற்றிலாம் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இருந்த போதிலும் நேற்றுக்கு இன்றைக்கும் வந்து இன்னைக்கு கூட ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு. தொடர்ந்து ஓபிஎஸ் குறித்து பேசிக்கிட்டே இருந்தோம்னா ஓபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட கட்சியில சேர நிலைக்கு வந்துட்டாரு. நான் வந்து எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் அதிமுகவில் சேர்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தென் மாவட்ட நிர்வாகிகள்லாம் எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளராக இருக்கிறவங்க கூட பரவாயில்ல, எந்த நிபந்தனையும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக ஏற்றுக்கிட்டா கட்சியில் இருக்கட்டும், கட்சி இன்னும் வலுவாதான் அப்படின்னு மனநிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் ஆர்பி உதயகுமார் ஓபிஎஸ் மீண்டும் வரக்கூடாது, அப்படி வந்துட்டா நமக்கு வந்து அரசியல் எதிர்காலம் இருக்காது, தான் தான் அதிமுகவோட தென் மாவட்டோட ஒற்றை முகமாக இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாரு. அதனால ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே விடாமல் பண்ணணும் அப்படின்னு இருக்கிற முக்கியமானவங்கள்ல வந்து ஆர்பி உதயகுமார், சி வி சண்முகம், ஜெயக்குமார் இது போன்றவங்கள தான் இருக்கிறாங்க. ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் ஏன் வந்து ஓபிஎஸ் வர வேணாம்னு சொல்றாங்கன்னா, அந்த எம்பி பதவி வந்து தர்மருக்கு அவர் கொடுத்ததுல இருந்து ஜெயக்குமாருக்கு வந்து அது மூலியமா தான் வந்து அதிமுகவில் இவ்வளோ பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டுச்சு. அதனால வந்து ஆர்பி உதயகுமாரும் ஜெயக்குமாரும் வந்து கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கன்னா கட்சியில் வந்து மீண்டும் ஒற்றுமையாகும் அப்படின்னு தென் மாவட்ட அதிமுக சேர்ந்த நண்பர்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. தொடர்ந்து அரசியல் சார்ந்த காணொலிகளை பதிவேற்று வரோம். சேனலுக்கு ஆதரவு அளிக்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நினைக்கிறவர்களும் நன்றி.